இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஓகேங்களா? அதுல ஒரு டைப் தான் நீங்க பார்க்க போறோம். சரிங்களா? நமக்கு தேர்வுல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலு தொடர் கொடுத்து இல்லை எது சரி, ஓகேங்களா? மூணு நாலு மட்டும் சரியா, இல்லை ஒன்று மூணு மட்டும் சரியா, இல்லை ஒன்று ரெண்டு மூணு மட்டும் சரியா, இல்லை அனைத்தும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு தொடர் கொடுத்து இதுல பிழையற்ற தொடர் எது அப்படின்னு சொல்லி நமக்கு கேள்வி வரும் இல்லைங்களா? ஒண்ணுல ரெண்டு கேள்வி கண்டிப்பா வரும். நம்ம அந்த கேள்வி பார்த்தோன்னே என்ன நினைப்போம், இவ்வளோ பெரிய கேள்வி அப்படின்னு சொல்லி நம்ம என்னது இவ்வளோ பெரிய கேள்வி, இது எப்பறம் ஆன்சர் பண்றது, எது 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 இது எது சரி எது சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன மண்டையை குழப்பிக்கிட்டு போ, ஏதோ ஒன்று தள்ளிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒன்று டிக் பண்ணிட்டு போவோம் இல்லைங்களா? ஆனா இந்த ஒரு வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அட இவ்வளோ ஈஸியா இருக்கா இந்த கொஸ்டினு, கொஸ்டின் தான் பெருசா இருக்கு, ஆனா ஆன்சர் பண்றது இவ்வளோ ஈஸியா இருக்கா, அட இதை போய் மறந்துட்டேனப்பா அப்படின்னு உங்களுக்கு சொல்ற மாதிரி ஓகேங்களா? இன்னைக்கு வந்து எளிமையான ஓகேங்களா, ரொம்ப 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 எளிமையான ஒரு மெத்தட்ல வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு பெரிய கேள்வி கேட்டு இதுல எது சரி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நம்ம எப்படி எளிமையா வந்து இதை ஆன்சர் பண்றது, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடவே பண்ணாதீங்க ஓகேங்களா? நான் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஒரு சில கொஸ்டின்லாம் எழுதி போட்டு இன்னைக்கு நம்ம அதை எப்படி சரியா ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். அதை ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியாம போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மெத்தட்ல உங்களுக்கு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா ஈஸியா அடிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும், வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பார்க்கணும். சரிங்களா? பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப சொல்றத நல்லா தெளிவா ஓகேங்களா மைண்ட்ல ஏத்திக்கோங்க ஓகேங்களா? நல்லா தெளிவா ஏத்திக்கோங்க ஓகேங்களா? எங்கேயுமே நம்ம மறந்துடவே மறந்துடாதீங்க. பாருங்க, ஓர் ஒரு அஃது அது ஓகேங்களா? இந்த நாலு சொல்லும் ஓகேங்களா, இந்த நாலு சொல்லும் எங்கெங்க வரும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெளிவா ஞாபகம் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வந்துடும் ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வந்துடும். நீங்க ஓர் ஒரு அஃது அது எங்க வருங்கிறத கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ஓர் அப்படிங்கிற ஒரு சொல் எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆஹ் நல்லா தெளிவா காதுல வாங்கிக்கிறீங்களா? நல்லா தெளிவா பாருங்க, வீடியோவை தெளிவா காதுல வாங்கிக்கோங்க. ஓர் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து உயிரெழுத்து, இது உயிரெழுத்து ஓகேங்களா? உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு வந்து என்னது ஓர் அப்படிங்கிற ஒரு சொல் வரும். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பாருங்க, ஆடு அப்படின்னு இருக்கா? இது ஆடுங்கிறது ஆங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்ப ஓ ஆடு இப்படிதான் வரும். சரிங்களா? ஒரு ஆடுன்னு வராது. ஓகேங்களா? ஒரு ஆடுன்னு வராது. ஓகேங்களா? ஓர் எங்க வரும்? உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதற்கு முன் ஓர் தான் வருமே தவிர இந்த ஒரு வராது. அப்ப ஒரு எங்க சார் வரும்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகேங்களா? ஒரு உயிர்மெய் எழுத்து, ஒரு உயிர்மெய் எழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு என்ன வரும்? ஒரு அப்படிங்கிறது தான் வரும். பாருங்க, ஒரு மலர். இது மாங்கிறது என்னது? ஒரு உயிர் உயிர்மெய் எழுத்து. ஓகேங்களா? அப்ப அந்த உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரும்? ஒரு அப்படின்னு தான் வரணும். ஓகேங்களா? ஓர் மலர் அப்படின்னு அதை போடக்கூடாது. சரிங்களா? ஒரு மலர், ஒரு வகை, ஓகேங்களா? ஒரு நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு என்ன பண்ணும்? இந்த ஒரு அப்படிங்கிற ஒரு சொல்லு தான் போடணுமே தவிர ஓர் வந்து போடக்கூடாது. அப்ப ஓர் எங்க வரும்? உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு என்ன பண்ணும்? இந்த ஓர் அப்படின்னு ஒரு சொல்ல போடணும். ஓகேங்களா? அப்ப உயிர்மெய் எழுத்துலாம் எங்கெங்க வருதோ அங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஒரு அப்படிங்கிற ஒரு சொல்ல போடணும். இங்க பாருங்க, இப்ப அஃது அது, ஓகேங்களா? இது எங்க வரும்னு பார்க்கலாங்களா? அஃது எங்க வரும்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உயிரெழுத்துக்கள். ஓகேங்களா? உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு என்ன பண்ணணும்? அஃது அப்படிங்கிறது இருந்தாதான் சரி. சரிங்களா? அதே மாதிரி அது எங்க வரும்? ஒரு உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? ஒரு உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? ஒரு உயிரெழுத்து இருந்துச்சு அப்படின்னா அதற்கு முன்பு அஃது அப்படின்னு ஒரு தொடர்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த தொடர் சரியானது. அதே உயிர்மெய் எழுத்து இருந்து அதற்கு முன்பு அது அப்படின்னு ஒரு எழுத்து இருந்துச்சு அப்படின்னா அது சரியானது. அப்ப ஒரு தொடர் வந்து கேள்வியில ஒரு தொடரை பார்க்கணும். ஓகேங்களா? அந்த தொடர்ல என்ன அது ஓர் ஒரு இல்ல அஃது அது இருக்கான்னு பாருங்க. ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதற்கு பக்கத்துல, ஓகேங்களா, இந்த ஓர் அப்படிங்கிற ஒரு பக்கத்துல என்ன இருக்கு, உயிரெழுத்து இருக்கா இல்ல உயிர்மெய் எழுத்து இருக்கான்னு பாருங்க. உயிரெழுத்து இருந்தா அந்த தொடரானது சரி. அதே உயிர்மெய் எழுத்து இருந்தா அந்த தொடர் தப்பு. அதே அஃது இருக்கான்னு பாருங்க ஒரு தொடர்ல. ஓகேங்களா? அஃதுவோ அதுவோ அஃதுவோ இது ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கான்னு பாருங்க. ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அஃது அப்படிங்கிற ஒரு சொல் பக்கத்துல உயிர்மெய் எழுத்து இருந்துச்சு, உயிரெழுத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த தொடரானது சரி. அதுவே உயிர்மெய் எழுத்து இருந்தா அது தப்பு. அது இருந்துச்சு அப்படின்னா அதற்கு பக்கத்துல ஒரு உயிர்மெய் எழுத்து தான் வரும். ஓகேங்களா? உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அது வந்து தவறு.
சரிங்களா? அப்ப ஓர், ஒரு, அது, அது இந்த நான்கும் ஓகேங்களா? இந்த நாலு சொல்லு எங்கெங்க வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இதுக்கு இப்ப நம்ம வந்து ஒரு சில வினாக்கள் எழுதி போடுறேன். அந்த வினாக்களுக்கு இதை பேஸ் பண்ணி ஓகேங்களா, இதை வச்சு நம்ம இப்ப வந்து அதுக்கான விடை அளிப்போம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து சில வினாக்கள் உங்களுக்கு தரேன். அந்த நீங்க அந்த வினாக்களுக்கெல்லாம் சரியான விடையளிச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது இதுல டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கு விடை தெளிவா உங்களுக்கு விடையளிக்கிறேன். சரிங்களா? கேள்விக்குள்ள வரலாம். பாருங்க, பிழையற்ற தொடர்பை தேர்வு செய்க. ஓகேங்களா? இப்ப பாரு, முதல் தொடர் பாருங்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அது ஒரு இனிய பாடல் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு தொடர் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? நாலு தொடர் கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்து இதுல எது சரி? ஓகேங்களா? ரெண்டு நாலு மட்டும் சரியா, இல்ல ஒன்னு மூணு மட்டும் சரியா, இல்ல ஒன்னு ரெண்டு மூணு மட்டும் சரியா, இல்ல அனைத்தும் சரியா? ஓகேங்களா? இப்ப எது சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்த்தோம்ல, ஓர் ஒரு எங்க வரும், அது அது எங்க வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அதை அப்படியே இங்க அப்ளை பண்ணி பாருங்க. சரிங்களா? ஓர் இரவும், ஓர் ஓர் அது எங்கெங்க வரும்? ஓகேங்களா? உயிரெழுத்து எங்கெல்லாம் வருதோ அதுக்கு முன்னாடி ஓர் வரும். ஓகேங்களா? அப்ப ஈங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கு, சரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒரு பகலும். ஓகேங்களா? ஒரு பகலும். இந்த ஒருங்கிற எழுத்து எங்க வரும்? ஒரு உயிர்மை எழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு ஒரு வரும். ஓகேங்களா? அப்ப பாங்கிறது என்னது? ஒரு உயிர்மை எழுத்து. அப்ப ஒரு வந்திருக்கா, சரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒரு நாள், நாங்கிறது என்னது? ஒரு உயிர்மை எழுத்து. ஓகேங்களா? அப்ப ஒரு வந்திருக்கு, சரி. அப்ப ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இந்த தொடர் என்னது? இது வந்து இப்ப சரியாயிடுச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அது இல்லாத, அது அப்படிங்கிறது எதுக்கு முன்னாடி வரும்? எதுக்கு முன்னாடி இப்ப வரும்? ஒரு உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி அது அப்படிங்கிறது வரும் இல்லைங்களா? அப்ப உயிர்மை எழுத்து இங்க வந்திருக்கு. ஈங்கிறது என்னது? உயிர்மை எழுத்தா? இல்ல, அது வந்து உயிர் எழுத்து. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த தொடர் என்னது? தப்பாயிடுச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அஃது எதுக்கு முன்னாடி வரும்? ஒரு உயிர் எழுத்துக்கு முன்னாடி வரும். அப்ப இங்க உயிர் எழுத்து வந்திருக்கு. உயிர் எழுத்துக்கு முன்னாடி என்னது? அஃது அப்படிங்கிறது வந்திருக்கு. ஓகேங்களா? அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது, வேற எதுவும் வரல. ஓகேங்களா? அஃது வந்திருக்கு, இது சரி. பாருங்க, அது ஒரு இனிய நாள். ஓகேங்களா? இங்க குழம்பிடக்கூடாது. இங்க பாருங்க, ஒரு இனிய, ஓகேங்களா? அந்த ஒரு வந்திருக்கு. ஒரு என்ன எது முன்னாடி தான் வரும்? ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி தான் வரும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதை பாருங்க, அதுங்கிறது அப்படி பாருங்க, அது ஒரு, அது அப்படிங்கிறது எதுக்கு முன்னாடி தான் வரும்? ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி தான் அதுவும் சரி ஒரு சரி வரும். அப்ப இங்க பாருங்க, இங்கேயும் உயிர் எழுத்து இங்கேயும் உயிர் எழுத்து தான் வந்திருக்கு. அப்ப இந்த தொடரானது தவறு. சரிங்களா? அப்ப ஓர் எங்க வரும்? ஒரு உயிர்மெய் எழுத்து, ஒரு உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அப்ப ஓர் வரும். ஓகேங்களா? உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க ஓர் அப்படிங்கிறத வரணும். உயிர்மெய் எழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க ஒருங்கிறத வரும் வரணும். ஓகேங்களா? அப்ப ஓர் சொல் எங்க வரணும்? உயிரெழுத்து வர இடத்துல. ஒருங்கிற சொல் எங்க வரணும்? உயிர்மெய் எழுத்து வர இடத்துல. அதுங்கிற சொல் எங்க வரணும்? ஒரு உயிர்மெய் எழுத்து வர இடத்துல. அது உயிரெழுத்து வர இடத்துல. சரிங்களா? இதை மட்டும் நினைவு வச்சுக்கோங்க. அப்ப பாருங்க, என்ன அந்த தொடர் சரி? ஒன்னு மூணு சரி. அப்ப ஒன்னு மூணு எங்க இருக்கு? ஒன்று மூன்று மட்டும் சரி. அப்ப இந்த ஆன்சர் சரி. ஓகேங்களா? நெடில் ஆ, இதுதான் சரியானது. புரிஞ்சுக்கிட்டீங்களா எப்படி ஆன்சர் பண்ணணும்னு? இப்ப அடுத்த கொஸ்டினுக்கு போலாங்களா? வாங்க. சரி, இப்ப அடுத்து பாருங்க, ரெண்டாவது கொஸ்டின், பிழையற்ற தொடர்பை தேர்வுக அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஓகேங்களா? ஓர் ஊர், ஒரு ஏரி, ஓர் நகரம், ஒரு கடல். ஓகேங்களா? இப்படி ஒரு நாலு இது கொடுத்துட்டு இதுல எது சரி? ஓகேங்களா? ஒன்று மூ ஒன்று நாலு மட்டும் சரியா, இல்லை ஒன்று ரெண்டு மூணு சரியா, அனைத்தும் சரியா, இல்லை ரெண்டு மூணு மட்டுமா? ஓகேங்களா அப்படின்னு கேட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம பார்ப்போம். ஓர் ஊர், ஓகேங்களா? அந்த ஓர் அப்படிங்கிற சொல் எங்கெங்கெல்லாம் வரணும்? ஓகேங்களா? உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு முன்பு என்னது? ஓர் அப்படின்னு வரும். இந்த ஊங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்ப இது வந்து சரி. அடுத்து பாருங்க, ஒரு ஏரி. ஓகேங்களா? ஒரு எங்க வரும்? ஒரு உயிர்மெய் எழுத்து எங்கெங்கெல்லாம் வரும் அங்க ஒருங்கிறத ஒரு எழுத்து வரும். இங்க ஏ அப்படிங்கிற ஒரு உயிர்மை உயிரெழுத்து வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப என்ன வரணும்? உயிர்மெய் எழுத்து வரணும். அதனால இது தப்பு. ஓர் நகரம், ஓர் எங்க வரணும்? உயிரெழுத்து வரணும். ஆனா இங்க என்னது? உயிர்மெய் எழுத்து வந்திருக்கனால இதுவும் தவறு. ஒரு கடல், ஓகேங்களா? ஒரு எங்க வரும்? ஒரு உயிர் எழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு என்னது? ஒரு அப்படிங்கிற ஒரு எழுத்து வரணும். அப்ப இது சரி. அப்ப ஒன்னு நாலும் சரி. எங்க இருக்கு பாருங்க, ஒன்னு நாலு. ஓகேங்களா? அப்ப இது சரி. ஓகேங்களா? ஆப்ஷன் ஆ. ஓகேங்களா? இப்படிதான் நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸாம்ல வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்படிதான் நம்ம அதை அப்ரோச் பண்ணணும். சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் போலாங்களா? மூணாவது கொஸ்டின். ஓகேங்களா? பிழையற்ற தொடர்பை தேர்வு செய்க அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? ஒரு நாலு தொடர் கொடுத்தா இதுல எது சரியான தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இவ்வளோ பெரிய கொஸ்டினா இருக்கும்போது ஓகேங்களா, ஒரு மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் அவ அவரது மகனோடு சுற்றுலா மேற்கொண்டார் இப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ பெருசாக இருக்கும்போது இவ்வளோ பெரிய கொஸ்டின்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. ஓகேங்களா? ஓர் ஒரு எங்கே வரும் அதை மட்டும் பாருங்க. இங்கே ஓர் இருக்கா, அதை மட்டும் இது பண்ணி வச்சுக்கோங்க.
ஏன்னா இதை வச்சுதான் நம்ம என்ன பண்ண போறோம், ஆன்சர் பண்ண போறோம். அதனால இதை மட்டும் தான் நீங்க பார்க்கணும் தவிர மற்றதெல்லாம் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஓகேங்களா? அப்ப ஓர் மாவட்டத்தில் இந்த ஓர் அப்படிங்கிறது எங்க வரணும்? ஒரு உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு தான் என்ன வரணும், அந்த ஓர் அப்படிங்கிறத வரணும். ஓகேங்களா? இங்க என்ன வந்திருக்கு? ஒரு உயிர்மை எழுத்து வந்திருக்கு. அதனால இதை தானாவே என்னது, இது வந்து தவறான தொடர் ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, ஒரு மாவட்டத்தில். ஓகேங்களா? ஒரு அப்படிங்கிற எதுக்கு முன்னாடி வரணும்? ஒரு உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரணும். மாங்கிறது என்னது? ஒரு உயிர்மை எழுத்து. அப்ப இது சரி. அப்ப இன்னொன்னு பாருங்க, அடுத்து பாருங்க, இங்க ஒரு ஓர் கொடுத்துருக்காங்களா? ஒரு கொடுத்துருக்காங்களா? ஒரு அமைச்சர். ஓகேங்களா? இந்த ஆங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் தான் வரணும். ஓகேங்களா? ஆனா இங்க ஒரு கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த தொடர் என்னது? தப்பே. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு மாவட்டத்தில். அப்ப ஒரு உயிரெழுத்து உயிர்மை எழுத்துக்கு முன்பு என்னது? ஒரு அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்ப இது சரியா அமைஞ்சிருச்சு. அடுத்து பாருங்க, ஓர் அமைச்சர். ஓருங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் போடணும், போட்டிருக்காங்க. அப்ப இந்த தொடரானது என்னது? சரியா வந்துருச்சு. இப்ப அடுத்து பாருங்க, ஓர். ஓர் மாவட்டத்தில் வரும். ஓகேங்களா? ஒரு மாவட்டத்தில் தான் இங்க ஓர்னு வந்திருக்கு. அப்ப இது தப்பு. அப்ப ஆப்ஷன் என்னது? ஆப்ஷன் இ தான் சரியானது. ஏன்னா ஒரு, ஓகேங்களா, உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும் வந்திருக்கு, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும் வந்திருக்கு, மற்ற தொடர்ல அது இல்லை. அதனால இப்படிதான் வந்து நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ஓர் ஒரு வச்சுதான் நீங்க என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? உயிரெழுத்து பாருங்க எங்கெங்கெல்லாம் வந்திருக்கோ. உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா ஓர் போடுங்க. ஓகேங்களா? உயிர்மை எழுத்து வந்துச்சு அப்படின்னா ஒரு போடுங்க. சரிங்களா? இப்போ அடுத்த கொஸ்டின் போலாங்களா? பிழை திருத்துக, சரியான இணையை தேர்வு செய்க. ஓகேங்களா? இதுல ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க பாருங்க. ஓர் பகல். ஓகேங்களா? இந்த பாங்கிறது என்னது? ஒரு உயிர்மை எழுத்து. அப்போ உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓரா வரும்? இல்ல, ஒரு தானே வரணும். அப்ப இது என்னது? தவறு. ஓகேங்களா? ஒரு ஒன்று பகல். இந்த பாங்கிறது என்னது? உயிரெழுத்து, உயிர்மை எழுத்து. அப்போ உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி வரணும் வரணும் ஒரு அப்படிதான் வரணுமே தவிர இது வரக்கூடாது. இங்க பாருங்க, பா என்னது? ஒரு உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு அப்படிங்கிறதா வரணும். அப்ப இது சரியா வந்திருக்கு. பாருங்க, பாக்கு முன்னாடி ஒன் வந்திருக்கு, இதுவும் வரக்கூடாது. அப்ப ஆப்ஷன் இ இதான் சரியானது. சரிங்களா? இப்படிதான் வந்து உங்களுக்கு கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னா இப்படிதான் வந்து ஆன்சர் பண்ணணும். கீழ்காணும் தொடரில் ஓர் ஒரு சரியாக அமைந்த தொடர் எது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டேன். இதுல எது சரியா அமைந்த தொடர்? ஓகேங்களா? ஓர் ஒரு எது சரியா அமைந்த தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஓர் எங்க வரும்? உயிரெழுத்து எங்கெல்லாம் வருமோ அங்க ஓர் வரும். ஒரு எங்க வரும்? உயிர்மெய் எழுத்து எங்கெல்லாம் இருக்கோ அங்க ஒரு அப்படின்னு வரும். சரிங்களா? இங்க பாருங்க, ஒரு ஊர்.
ஓகேங்களா? ஒரு ஊர், ஒரு ஊர் அப்படிங்கிறது சரியா? என்னது இங்க ஊங்கிறது என்னது? ஒரு உயிர் எழுத்து. அப்ப உயிர் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் அப்படின்னு தான் வரணுமே தவிர இங்க ஒரு வரக்கூடாது. இங்க பாருங்க, ஊர் அப்படிங்கிறது உயிர் எழுத்து. ஓகேங்களா? ஓர் அப்படின்னு ஓர் ஊர் சரி. ஓகேங்களா? இது சரியா அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் மொத்தம் ரெண்டு ஆப்ஷன் பார்ப்போம். சரிங்களா? ஓர் பழைய ஊர். ஓகேங்களா? ஓர் பழைய ஊர், இந்த இதை தான் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த ஓர் அப்படின்னு சொல்லுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும். ஓகேங்களா? உயிர் எழுத்து இருக்கா? இல்லை, ஏன்னா இது உயிர்மெய் எழுத்து. அங்க இங்க ஒரு தான் வரணும். இங்க என்ன போட்டிருக்காங்க? ஓர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்ப இது என்னது? தவறு. அப்ப இங்க பாருங்க, ஒரு இனிய நான் ஊர். ஓகேங்களா? ஈங்கிறது என்னது? ஒரு உயிரெழுத்து. இதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் அப்படின்னு தான் வரணுமே தவிர இங்க ஒரு கொடுக்குறாங்க. அப்ப இதுவும் தவறு. ஓர் ஊர். ஓகேங்களா? ஆப்ஷன் ஆ தான் சரியானது. சரிங்களா? இப்படிதான் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்து ஆறாவது கொஸ்டின். ஓகேங்களா? பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? மாலை நடக்கும் ஓர் பொது கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா, நாலுமே தான் கொடுத்துருக்காங்க. இதுல எது சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இதுல பார்க்க வேண்டியது என்னது? ஓர் ஓர் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தான் பார்க்கணும். ஓகேங்களா? இதை பாருங்க, ஓர் ஓர் இதை தான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? கொஸ்டின் எவ்வளோ பெரிய கொஸ்டினாக இருந்தாலும் நம்ம கண் எதில் தான் இருக்கும்? இந்த ஓர் ஒரு எங்கே வருதோ அதில் தான் நம்ம கண் மெயினாக இருக்கும். சரிங்களா? அப்போ பாருங்க, ஓர். ஓகேங்களா? ஓர் எங்கே வரணும்? ஒரு உயிரெழுத்து எங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு தான் இங்கே ஓர் அப்படின்னு வரும். இங்கே பொதுங்கிறது என்னது? போங்கிறத ஒரு உயிர்மை எழுத்து, உயிர்மை எழுத்துன்னு ஒரு தான் வரணும். அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக என்னது? தப்பாயிடுச்சு. மாலை நடக்கும் பாருங்க, ஒரு ஒரு பொதுக்கூட்டம் போங்கிறது என்ன? உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஓர் ஒரு தான் வரணும். அப்ப இது சரி. சரிங்களா? அப்படியே அடுத்த வரியில பாருங்க, ஒரு அமைச்சர் ஆங்கிறது என்னது? ஒரு உயிர் எழுத்து. அப்போ உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். இங்க ஒரு வந்திருக்கு. அப்ப இது என்னது? தப்பு. அடுத்த இதுல பாருங்க, ஒரு பொது, ஒருக்கு முன்னாடி உயிர்மை எழுத்து தான் வரணும், வந்திருக்கு. இங்க பாருங்க, ஓர் அமைச்சர். ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் அப்படின்னு வந்திருக்கு. இந்த தொடர் வந்து சரி. ஓகேங்களா? இருந்தாலும் நாலாவது தொடர் பார்ப்போம். பாருங்க, ஓர் பொதுக்கூட்டம். ஓகேங்களா? அந்த போக உயிர் உயிர் எழுத்து வந்தாதான் ஓர் வரும். இங்க உயிர்மை எழுத்து வந்திருக்கு. அப்ப இது தப்பு. அப்ப ஆப்ஷன் இ. ஓகேங்களா? மான மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்கினார் அப்படிங்கிறத ஆப்ஷன் இ தான் என்னது? சரியானது. சரிங்களா?
இப்படிதான் எவ்வளோ பெரிய கொஸ்டின் ஓகேங்களா. உங்களுக்கு எவ்வளோ பெரிய கொஸ்டின் வேணாலும் கேட்கலாம், சின்னதாக கேட்கலாம், எப்படி கேட்கலாம் ஓகேங்களா. இந்த ஓர் ஒரு எங்க பிழை ஓகேங்களா, எது சரியான தொடர் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நீங்க கொஸ்டின் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கொஸ்டினை பார்க்கவே கூடாது ஓகேங்களா. எங்க உங்க கண்ணு போகணும், அந்த ஓர் ஒரு எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஒரு கோடு இட்டு வச்சுக்கோங்க ஓகேங்களா. அப்போ ஓர் ஒரு எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் பார்த்து வச்சுட்டு, அப்போ ஓர் வந்திருக்கா, ஓர் முன்னாடி என்ன இருக்கு, உயிர் எழுத்து இருக்கா, மெய் எழுத்து இருக்கா, சரி உயிர் எழுத்து இருக்கா, உயிர்மெய் எழுத்து இருக்கா அப்படின்னு எங்க ஓர் முன்னாடி பார்க்கணும். உயிர் எழுத்து இருக்கா அப்ப சரி. அப்ப ஒரு பார்க்கணும், ஒருக்கு முன்னாடி என்ன இருக்கு, உயிர் எழுத்து இருக்கா, சரி. அப்படிதான் பார்த்து ஆன்சர் பண்ணுமே தவிர இது படிச்சுட்டு எங்க எங்க எது எது வரும், எது எது எங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டின் ஃபுல்லாலாம் படிச்சு மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம பார்க்க வேண்டியது அந்த ஓர் ஒரு எங்க இருக்கோ அதை தான் பார்க்கணும் சரிங்களா. ஏழாவது கொஸ்டின் பாருங்க, பிழை திருத்துக அப்படிங்களா, சரியான இணையை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பிளஸ் உலகம் இப்படின்னு கொடுத்துருவாங்க ஓகேங்களா. இப்படி கொடுத்தோடனே நம்மளால என்ன பண்ணுவாங்க, ஒன்று பிளஸ் உலகம் ஓகேங்களா, ரெண்டு ஒன்று என்னது எப்படி சேர்த்து எழுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சேர்த்து எழுதுல போயிடுவோம் ஓகேங்களா. என்ன சொல்லியாங்க, பிழை திருத்துக அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க தவிர சேர்த்து எழுதுவோ இல்லை பிரித்து எழுதுவோ கொடுக்கல ஓகேங்களா. அப்படி என்ன பண்ணோம், ஒன்று பிளஸ் உலகம் இது எப்படி வரும், நம்ம ஓர் ஒரு பக்கத்துல அதே மெத்தேட்ல இங்க பார்க்கணும் ஓகேங்களா. இங்க பாருங்க, ஓர் உலகம், ஒரு உலகம், ஒன்று உலகம், இல்ல மூன்றும் சரியா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க ஓகேங்களா. பாருங்க ஆப்ஷன் ஆ பாருங்க, ஓர் உலகம், ஓர் எங்கெங்க வரும், ஒரு உயிரெழுத்து எங்கெல்லாம் வருதோ அங்க ஓர் அப்படிங்கிறது ஒண்ணு வரும் ஓகேங்களா. அப்ப இது வந்து சரிதான் ஓகேங்களா. இருந்தாலும் பாருங்க இந்த ஆப்ஷனை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா குழ அப்படியே குழப்பி விடும் ஓகேங்களா. பாருங்க ஒரு உலகம் ஓகேங்களா, ஒரு எங்கெங்கெல்லாம் வரும், ஒரு உயிர்மெய் எழுத்து வரும், அப்ப இது தப்பு நமக்கு தெரியும் ஓகேங்களா. ஒன்று உலகம் அப்படின்னு இருக்கு ஓகேங்களா. நம்ம இதை கூட்டும் போது ஓகேங்களா, இது ரெண்டையும் சேர்க்கும் போது ஒன்று பிளஸ் உலகம் ஒன்று உலகம் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. ஆனா நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகேங்களா, ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி இந்த ஓர் அப்படின்னு தான் வருமே தவிர, ஏன்னா ஓர் உலகம் அந்த ஒரு ஒரு உலகம் தான் ஓகேங்களா. அதை ஓர் உலகம் தான் சொல்லுமே தவிர ஒன்று உலகமோ இல்லை ஒரு ஒரு உலகமோ சொல்லக்கூடாது ஓகேங்களா. அப்ப இதுவும் தப்பு தான் ஓகேங்களா. இன்னும் ஓகேங்களா, நம்ம இன்னும் குழப்பி விடுறதுக்கு மூன்றும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலாவது ஆப்ஷன் கொடுப்பாங்க. மேல இருக்க மூன்றும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலாவது ஆப்ஷன் ஒன்று தருவாங்க ஓகேங்களா. நம்ம என்ன பண்ணுவோம், ஓர் உலகம், ஒரு உலகம், ஒன்று உலகம் எப்படி சொன்னாலும் சரிதானப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால என்ன பண்ணுவாங்க, இதை டிக் பண்ண போவீங்க ஓகேங்களா. ஏன்னா மேல இருக்க மூணு சரியா மாதிரி தான் இருக்கு, படிக்கும்போது சரியா தான் இருக்கும். ஆனா நம்ம என்ன சொன்னோம், ஓர் ஒரு எங்க வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. அப்படி நீங்க பார்க்கும்போது ஓகேங்களா ஓர் உலகம் தான் வரணும். இந்த மூன்றும் சரியா, ஒரு முன்னாடி என்ன, ஒருக்கு முன்னாடி என்ன வரணும், ஒரு உயிர்மை தான் வரணும். அப்ப இங்கேயே இது தப்பாயிருச்சு. அப்ப என்ன வரும், மூன்றும் சரி இல்லை அப்ப ஓர் உலகம் அதுதான் சரி. ஏன்னா ஓருக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு உயிரெழுத்து, உயிரெழுத்து வந்திருக்கு, ஊகனும் ஒரு உயிரெழுத்து. அப்ப இதுதான் சரி. ஓகேங்களா? நம்ம ஆப்ஷன்ல நம்மளை குழப்பி விடுறதுக்கு எப்படி வேணாலும் நம்மளை குழ-, குழப்பறதுக்கு கேட்பான். ஓகேங்களா? எப்படி வேணாலும் நம்ம குழப்பி விடுவோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? குழம்பாம தெளிவா இருக்கணும். சரிங்களா? அப்ப எங்கேயுமே குழப்பமே அடையக்கூடாது. ஓகேங்களா? எங்கேயுமே குழப்பங்கிறது வரவே கூடாது. ஓகேங்களா? வராம நம்ம என்ன பண்ணணும்? ஓர் ஒரு மட்டும்தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஓர் வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி உயிர் எழுத்து இருந்தா சரி. ஓகேங்களா? ஒரு வந்துச்சு அதுக்கு முன்னாடி உயிர்மை எழுத்து இருந்தா தான் சரி. அப்படிதான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஓகேங்களா? பிழைத்திற்கு சரியான இணையை தெரிவு செய்க. ஓகேங்களா? ஆப்ஷனா ஒரு ஊர் ஓர் கடல், ஒரு ஊர் ஒரு கடல், ஓர் ஊர் ஒரு கடல். ஓகேங்களா? ஓர் ஊர் ஓர் கடல். ஓகேங்களா? இதுல எது சரி அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? அப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னது? இந்த ஒரு ஓர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? இதை தான் நம்ம பார்க்கணும். அப்ப ஒரு ஒருக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு உயிர்மை எழுத்து வரணும். அப்ப இங்க உயிர் எழுத்து வந்ததுனால இந்த தொடர் என்னது? தப்பே. அடுத்து பாருங்க, ஒரு ஊர். ஓகேங்களா? ஒரு ஊர், ஒருக்கு முன்னாடி என்ன வரணும்? ஒரு உயிர்மை எழுத்து வரணும். இதுவும் தப்பே. இங்க பாருங்க, ஓர். ஓகேங்களா? உயிர் எழுத்து வந்திருக்கு, ஓர் வந்திருக்கு, சரி. அப்ப இதையும் பார்க்கணும். ஓகேங்களா? ஒரு வந்தா என்ன? உயிர்மை எழுத்து வரணும், இது சரி. ஓர். ஓகேங்களா? ஓருக்கு முன்னாடி என்ன வரணும்? உயிர் எழுத்து வந்திருக்கு, இது சரியா தான் வந்திருக்கு. ஆனா இதை பாருங்க. ஓகேங்களா? ஓர். ஓகேங்களா? இங்கே வந்து அது இங்கே உயிர்மை எழுத்து, அப்ப இங்க ஒரு தடவை வரணும். அப்ப இதுதான் சரி, இது தப்பு. அப்ப என்னது? ஆப்ஷன் இ தான் சரியானது. சரிங்களா? இப்படிதான் ஓர் ஒரு எங்க வருமோ அதெல்லாம் நீங்க என்னது சரியா பார்த்து எழுதணும். சரிங்களா? அப்ப இப்போ நான் வந்து இப்ப நீங்க அப்ப இப்ப நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? ஓர் ஒரு எங்க எங்க வரும். ஓகேங்களா? அப்படிங்கிறது நீங்க இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓர் எங்க வரும்? ஒரு உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க ஓர் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஒரு எங்க வரும்? ஒரு உயிர்மை எழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க ஒரு அப்படிங்கிற ஒரு சொல் வரும். அஃது எங்க வரும்? ஒரு உயிரெழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு என்னது? அஃது அப்படிதான் போடணும். சரிங்களா? அப்ப அது எங்கெல்லாம் வரும்? ஒரு உயிர்மை எழுத்து எங்கெங்கெல்லாம் வருதோ அதற்கு முன்பு என்னது? அஃது அப்படிங்கிற ஒரு சொல் வரும். சரிங்களா? அப்ப இதை நாளே தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப நம்ம இந்த எட்டு பார்த்தது இல்லாம இப்ப நான் உங்களுக்கு சில கொஸ்டின் தரேன். ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஒரு சில வினாக்கள் தரேன். அந்த வினாக்கள் நீங்க வந்து நம்ம சொன்ன மெத்தடில் போட்டு பாருங்க. போட்டு பார்த்துட்டு எது சரியோ அதை நீங்க வந்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த கொஷின்ல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலுமே ஓகேங்களா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு அதுக்கு நான் பதில் தரேன். சரிங்களா? கொஷின் பார்த்துட்டு ஆன்சர் பண்றீங்களா? ம் மறக்காம ஆன்சர்.